இந்த குடிக்கிறேன். நல்லா தான் இருக்குங்க. பாருங்க, பாரு. நல்லா இருக்குதா? கசக்குதா? ஐயோ.
அப்பா.
சரி சரி சரி, இரு இரு இரு, அவ்வளோதான். ஒரே வாயில குடிச்சுக்கோ.
சரி சரி சரி, இரு.
எப்பா.
அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான்.
நான் சொன்னேனே ஒன் ட்ரெஸ்ல ஆகும்னு.
அப்பாடி.
குடிச்சிட்டான். மடியில வச்சு ஊத்துறதுக்கு மடியில படுக்க வைக்கிறேன், மடியில படுக்கவே மாட்டேங்கிறான்.
உனக்கு வேணுமா? இந்த இவனுக்கு ஊத்தணுமா?
ஓடியே போயிட்டான் அவன்.
ஊத்து ஊத்து.
பாத்தீங்களா?
அப்படி டானி குத்து குத்து, டானி குத்து.
அவன் எதுனாலும் இதுதான்.
வாய் கசக்குது போல. ஓ, நீ ஏன் இங்க வா, இந்தா ஊத்துவோமா?
இதான் ஜானு. இங்க இன்னொரு தடவை ஊத்துவோம் வா. இன்னொரு தடவை ஊத்துவோம்.
வா ஊத்துவோம்.
பார்த்துக்கிட்டான்.
ஓரமாக போகிறது பொண்ணு. இன்னொரு தடவை ஊத்துவோம்
ஐயோ, இங்க வா. ஆ, படு, வா ஊத்துவோம், வா.
ஊத்துவோம்.
ஆ, வா வா. படுக்கவே மாட்டான்.
ஊத்து.
இங்க கொண்டா, அவனை கொண்டா. ஆ, வா, இன்னொரு தடவை ஊத்துவோம். இன்னொரு தடவை கொஞ்சம். அவ்வளோதான்டா, காலியா போச்சு.
யாரை?
நல்லா எலும்பை முழுசா முழுங்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்திருக்கு இன்னைக்கு. என்ன, நேற்று ஃபுல்லா சாப்பிடல. முந்தா நாளே சிக்கன் இருடா. சரி, அவ்வளோதான், மருந்து ஊத்தல. இந்த பிரசாத் இங்க வச்சிரு, மேல வச்சிரு. அவ்வளோதான், நான் ஊத்தல. உட்கார், நீ உட்கார், நீ படுத்துக்கோ. ம்ஹும். முந்தா நாள் சிக்கன் வாங்கினாங்க. இது KFC chicken வாங்கினோம். அது நல்லா சாப்பிட்றான், விரும்பி சாப்பிட்றான்னு பெரிய பீஸாக அவனுக்கு கொடுத்தேன். அதில் எலும்பு இருந்திருக்கு போல இருக்கு. எலும்பு மென்ன முழுங்கினானா இல்லை முழுசா முழுங்கினானான்னு தெரியல. நேற்று ஃபுல்லாக பாத்ரூம் வந்து பிளட்டாக போயிருந்திருக்கு. நேற்று ஃபுல்லாக சாப்பிடவும் இல்லை. அப்புறம் நைட்டு தான் ஒரு டம்ளர் பால் குடித்தான். அதனால் இன்னைக்கு காலையிலே ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்டு போயிட்டேன். ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்டு போயிட்டு இன்ஜெக்ஷன் போட்டு மருந்தெல்லாம் கொடுத்தாங்க. இப்போ மருந்து ஊற்றுறதுக்கு இந்த அக்கப்போரு. இப்போ இன்ஜெக்ஷன் போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் பரவாயில்ல. மறுபடியும் டூ பாத்ரூம் போயிருக்கான். அந்த பிளட்டு வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. எலும்பு மென்னு மென்னு முழுங்காம அப்படியே முழுங்கி இருந்திருக்கான். ஏண்டா அப்படிதானே? இந்த மருந்து ஊத்துறதுக்கு அக்கப்போரு. பப்பி உனக்கு ஊத்துமா? வேண்டாம், நீ குடி. அது குடிப்பானா? அந்த பாக்கெட் கொடுத்துருக்காங்கல்ல, அது ஒண்ணும் தண்ணியில அந்த இது குளுக்கோஸ் பொடி மாதிரி தான் தண்ணியில கலந்து அதைத்தான் கொடுக்க சொல்லியிருக்காங்க.
பவுட்ரு.
இன்னைக்கு ஃபுல்லா அவனுக்கு சாப்பாடு கொடுக்க வேண்டாம்னு தான் சொல்லியிருக்காங்க. ஆனா காலையில 2 சப்பாத்தி சாப்பிட்டான். நேற்று ஃபுல்லா சாப்பிடாம இன்னைக்கு சாப்பிட்டான். இங்க சாப்பாடு இன்னைக்கு ஃபுல்லா கொடுக்காதீங்க, அந்த வெறும் அந்த குளுக்கோஸ் பொடி மட்டும் கொடுத்துருக்காங்க. அதை மட்டும் தண்ணியில கரைச்சி அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமா கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் இந்த டானிக், இந்த மருந்து குடிக்க ஊசியை பார்த்த உடனே குதிக்க ஆரம்பிச்சிட்டான். இங்க வா.